Hello everyone, this is Parthiban welcomes you to SAP Views. இன்னைக்கு டேட்டு 17th March 2024. இந்த வீடியோவை பார்க்கும்போது எல்லாரும் நீட் 2024க்கு அப்ளை பண்ணி முடிச்சிருப்பீங்க. அதுக்கான டேட்டும் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு 18th March 2024, 19, 20th March இந்த 3 நாளும் கரெக்ஷன் விண்டோ இருக்குது. யாருக்கெல்லாம் கரெக்ஷன் தேவைப்படுதோ அவங்க வந்து கரெக்ஷன் விண்டோவில் போயிட்டு நீங்கள் செஞ்சுருக்கிற மிஸ்டேக்கை வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வந்த தகவல் என்ன அப்படின்னா, உங்கள் பேரண்ட்ஸ் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரான்ச்சில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் ஓகேங்களா, உங்களுக்கு வந்து IRTT ward quota application எப்படி போடணும் அப்படிங்கிறத அந்த ஸ்டூடெண்ட்ஸ் போட்ட அப்ளிகேஷனையே நம்ம வந்து இங்கே ப்ரூஃபாக வச்சுருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இது எனக்கு தேவையில்லை சார் அப்படின்ட்டு ஜஸ்ட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ரிலேட்டிவ் சர்க்கிளில் நீங்கள் டெய்லியும் ட்ராவல் பண்ணக்கூடிய பஸ்ஸில் இருக்கிற, கவர்மெண்ட் பஸ்ஸஸில் இருக்கிற அவங்க டிரைவர்ஸோ கண்டக்டர்ஸோ இல்லை அந்த அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய அலுவலக பணியாளர்களாக இருந்தாலும் சரி, அவங்க குழந்தைங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோ தேவைப்படும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ரிலேட்டிவ் சர்க்கிளில் நெய்பர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க, இந்த IRTT வார்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்களா, அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஈரோடு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ், இது வந்து என்னுடைய நேட்டிவ் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசு மருத்துவ கல்லூரி. இப்போது இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22ஆம் number 22, serial number 22, government Erode medical college and hospital Perundurai. இந்த கல்லூரியினுடைய முதல்ல என்ன பேர் வச்சுருந்தாங்க அப்படின்னா IRTT medical college பெருந்துறைன்னு இருந்துச்சு. இதில் வந்து நாம் சொன்ன மாதிரி அரசு போக்குவரத்து கழகத்தில் பணிபுரியக்கூடிய அந்த ஊழியர்களுடைய குழந்தைகளுக்கு 30 சீட் இருக்குது. சரிங்களா? இந்த 30 சீட்டுக்கு அந்த IRT ward கோட்டாவில் என்ன பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற ப்ரொசீஜர் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இதில் நீங்கள் பணிபுரியக்கூடிய அந்த பிரான்ச்சில், சரிங்களா, அந்த பிரான்ச்சுக்கு போயிட்டு அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. இந்த லெட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு கிளையில், அதாவது ஒரு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் இருக்கிற ஒரு பிரான்ச்சில் நம்மளுக்கு கிடைச்ச அந்த லெட்டர். இதில் உங்களுக்கு வந்து என்னென்ன கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். அரசு போக்குவரத்து கழக பணியாளர்களின் வாரிசுகளுக்கு சாலை போக்குவரத்து நிறுவனத்தால் 2024-25, இப்போ இது லேட்டஸ்ட்டு, சரிங்களா? 2024-25 ஆண்டிற்கு நடத்தப்படும் முதலாம் ஆண்டு மருத்துவ படிப்பில் எம்பிபிஎஸ் சேர விருப்பம் உள்ள வாரிசுதாரர்கள் இணைப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ள ஐஆர்டி வார்டு சர்டிஃபிகேட் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து, அவங்க ஒரு டேட்டு கொடுத்துருக்குறாங்க, அந்த தேதிக்குள் அந்த மண்டல நகரப் பிரிவில் நேரில் வந்து ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஸோ இது வந்து ஒரு பிரான்ச்சுக்கும் இன்னொரு பிரான்ச்சுக்கும், ஒரு ஹெட் ஆஃபீஸுக்கும் இன்னொரு ஹெட் ஆஃபீஸுக்கும் கண்டிப்பாக டிஃபர் ஆகும். ஸோ நீங்கள் வந்து மதுரையாக இருக்கலாம், திருநெல்வேலியாக இருக்கலாம், சென்னையாக இருக்கலாம், ஓகேங்களா? நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ஒர்க் பண்ணுற அந்த ஹெட் ஆஃபீஸில் உங்கள் குழந்தைய எம்பிபிஎஸ்க்கு இந்த வருஷம் அப்ளை பண்ண போகிறாங்க, NEET UG எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண போகிறாங்க அப்படிங்கிற தகவலை கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அதுக்கான ப்ரொசீஜர் கொடுப்பாங்க. இந்த மாதிரி அப்ளிகேஷன் ஒன்று கொடுப்பாங்க. அந்த அப்ளிகேஷனில் அவங்க கேட்குற தகவல்களை எல்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, மேலும் எம்பிபிஎஸ் படிப்புகளுக்கு விண்ணப்பங்களை மருத்துவ கல்வி இணையதளத்தில் அரசு மற்றும் ஐஆர்டி வார்டு என தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். அவ்வாறு விண்ணப்பிக்க ஐஆர்டி வார்டு சர்டிஃபிகேட் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். அப்போது நீங்கள் வந்து ஐஆர்டி வார்டு தான் அப்படிங்கிறத நீங்கள் பணிபுரியக்கூடிய அந்த பிரான்ச்சிலேருந்து அவங்க தனியாக ஒரு லெட்டர் போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அப்ளிகேஷனை நீங்கள் என்ன பண்ணணும், தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்க்கு தனியாக நீங்கள் அந்த விண்டோ ஓப்பன் ஆன உடனே அப்லோட் பண்ணணும், சரிங்களா? அந்த அப்ளிகேஷனில் என்ன தகவலெல்லாம் கேட்டிருக்கிறாங்கன்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு என்னென்ன கொடுத்துருக்குறாங்க, கேண்டிடேட்னுடைய ஆதார் நம்பர் இங்கே எழுதணும். NEET UG application number இப்போ உங்களுக்கு தெரியும், ஏன்னா அப்ளிகேஷன் டேட் முடிஞ்சிருச்சு. உங்களுடைய மெயில் ஐடியை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும், அந்த நம்பரை இங்கே எழுதிருங்க, சரிங்களா? சரி, இப்போது NEET UG ரோல் நம்பர் அப்படிங்கிறது எப்போ வரும்? உங்களுடைய அட்மிட் கார்டு, அதாவது நீட் எக்ஸாம்னுடைய ஹால் டிக்கெட் வந்த உடனே அதில் வந்து உங்களுக்கு உங்களுடைய ரோல் நம்பர் இருக்கும், அந்த ரோல் நம்பரை இங்கே எழுதிருங்க. அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது நீங்கள் நீட் அப்ளிகேஷன் போடும்போது என்ன அட்ரஸ் கொடுத்தீங்களோ அந்த அட்ரஸ் இங்கே எழுதிடுங்க. அப்புறம் name of the parent, work பண்ணுற அப்பா ஒர்க் பண்ணால் அப்பா அது, அம்மா ஒர்க் பண்ணாங்கன்னா அம்மாவுடைய பேர். Designation and staff number, அங்கே அவர் என்னவா பணிபுரிகிறாரு, அவருடைய ஸ்டாஃப் நம்பர், மொபைல் நம்பர், எந்த பிரான்ச்சு, சரிங்களா? அவங்க வந்து டெக்னிக்கல் ஸ்டாஃபாக இருக்கலாம், ஆர் நான் டெக்னிக்கல் ஸ்டாஃபாக இருக்கலாம், ஓட்டுநராக இருக்கலாம், அதாவது டிரைவராக இருக்கலாம், கண்டக்டராக இருக்கலாம், what ever it is, அவங்களுடைய தகவல்கள் இங்கே கொடுக்கப்பட வேண்டும். சரிங்களா? Corporation and region in which employed, எந்த கிளையில் அவர் வேலை செய்கிறாரு. அப்புறம் ரிலேஷன்ஷிப் டு the applicant, அதாவது அப்பாவா அம்மாவா, அப்பா பணி புரிஞ்சாங்கன்னா அப்பான்னு போடுங்க, அம்மா அங்கே ஒர்க் பண்ணாங்கன்னா அம்மான்னு போடுங்க. அப்புறம் இதில் வந்து சிக்னேச்சர் ஆஃப் the parent. இதை முடிச்சுட்டு இது வந்து உங்களுக்கு forwarding note of the managing director, general manager, director, additional director, dean, principal, அவங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் அனுப்பணும். இப்போது இதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்லேருந்து, ஓகேங்களா, ஒரு அறிவிப்பு வரும். அது வந்து தேர்வுக்கு முன்னாடியும் வரலாம், ஆர் தேர்வுக்கு பின்னாடியும் வரலாம். அப்போ அந்த டேட்டில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, வெப்சைட்டில் அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு கீழே ஒரு லிங்க் கொடுப்பாங்க. அந்த லிங்க்கில் போயிட்டு இந்த டாக்குமெண்ட்டை இப்போ நீங்கள் வாங்கி வச்சுருக்கீங்க இல்லையா, நீங்கள் அப்படிங்கிறது ஐஆர்டி வார்டு குழந்தைகள், அவங்களுடைய இந்த அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணி அப்லோட் பண்ணணும். ஒரு சில பிரான்ச்சில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அலுவலகத்திலேயே செஞ்சிட்றாங்க. இன்னும் ஒரு சிலரை வந்து பேரண்ட்டுக்கிட்ட கொடுத்து அவங்களே அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. இது வந்து ஒவ்வொரு பிரான்ச்லேயும் ஒவ்வொரு வழிமுறைகள் இருக்குது. ஸோ இப்போதைக்கு இது வரைக்கும் இந்த மாதிரியான அப்ளிகேஷன் நான் போடலை சார் அப்படின்றவங்க என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய நீங்கள் பணிபுரியக்கூடிய அந்த கிளை மேலாளரை அணுகவும். சரிங்களா? சரி, இப்போது இதில் நான் அப்ளை பண்ணுறதுனால என்ன சார் பெனிஃபிட்டு அப்படின்னா, நீங்கள் வந்து ஐஆர்டி வார்டு அந்த சீட்டுக்கு எலிஜிபிள் ஆகிறீங்க. உங்களுக்கு இந்த 30 சீட் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டுமே. சரிங்களா? அதில் போட்டி அதிகமாக இருக்கும்போது அதில் யார் அதிகமான மார்க் வாங்கியிருக்காங்க அவங்களுக்கான கட் ஆஃப் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு அதை கொடுத்துருவாங்க. ஓகே சார், நான் இங்கே போட்டால் இங்கே மட்டும்தான் படிக்க முடியுமா, இதுக்கு அப்ளை பண்ணால் இந்த ஐஆர்டிடி பெருந்துறையில் மட்டும்தான் நான் படிக்க முடியுமா அப்படின்னா அப்படி கிடையாது. உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இப்போ இந்த கல்லூரியில் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 550 மார்க் கட் ஆஃப் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ஐஆர்டிடி வார்டில் போடும்போது உங்களுக்கான கட் ஆஃப் வந்து யாருக்கு இருக்கும், அங்கே எத்தனை பேர் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தனியாக ஒரு ரேங்க் லிஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? அந்த ரேங்க் லிஸ்ட் அப்படிங்கிறது IRTT ward quota rank list அப்படின்னு தனியாக இருக்கும். அந்த ரேங்க் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த 30 மாணவர்களுக்கு அதெல்லாம் ரிசர்வேஷன் எல்லாமே அதில் அப்ளிகபிளாக இருக்கும்.
ஓசிக்கு எத்தனை சீட்டு, பிசிக்கு எத்தனை சீட்டு, எஸ்சிக்கு எவ்வளவு அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டே இருக்கும். அதிலிருந்து உங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது, அதுக்கான எலிஜிபிலிட்டி இருக்குது, அந்த ரேங்க் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்குது அப்படின்னா அந்த 30 சீட்டில் ஒரு சீட்டு உங்களுக்கு. சரிங்களா? இல்லை சார், நான் இந்த மார்க்குக்கு மேலே நான் அதிகமாக எடுத்துட்டேன், நான் வந்து மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் படிக்கணும்னு விரும்புகிறேன், இல்லைன்னா எங்கள் நேட்டிவ் வந்து திருநெல்வேலி, நான் திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜில் தான் நான் படிக்கணும் அப்படின்னா நீங்கள் அங்கேயும் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது இந்த மதிப்பெண்ணுக்கு மேலே திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜ் உங்களுடைய ட்ரீம் காலேஜ் அப்படின்னா அந்த கல்லூரிக்கான கட் ஆஃப் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக அந்த கல்லூரியிலையும் படிக்கலாம். IRTT பெருந்துறைக்கும் நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னா அங்கே விருப்பம் இருந்தால் அங்கேயும் சேர்ந்துக்கலாம். இல்லை சார், நான் எம்எம்சிக்கான கட் ஆஃப் வச்சுருக்கிறேன், நான் படித்தா அங்கே தான் படிப்பேன் அப்படின்னா அங்கேயும் படிக்கலாம். இல்லை சார், நான் வந்து கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் படிக்க விரும்புகிறேன் அப்படின்னா அங்கேயும் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போது இதை பதிவு செஞ்சால் மட்டும்தான், இதை ரெஜிஸ்டர் பண்ணால் மட்டும்தான், இங்கே அப்ளை பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து IRTT ward rank லிஸ்ட்டில் வர முடியும். ஓகேங்களா? அதனால் இது வரைக்கும் யாராவது இதை பற்றின தகவல் தெரியல, எங்கள் அப்பா வந்து டிரான்ஸ்போர்ட் எம்ப்ளாயி, நான் வந்து இதை பற்றின எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கலை அப்படின்னா உங்கள் பேரண்ட்ஸுக்கிட்ட சொல்லி உங்கள் அப்பாவோ அல்லது அம்மாவோ பணிபுரியக்கூடிய அந்த கிளை மேலாளரை அணுகி இந்த அப்ளிகேஷனுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறத கேட்டுட்டு அதுக்கான வேலைகளை இப்போ இருந்தே செய்யறதுக்கு ஆரம்பிச்சுக்குங்க. இப்போ நம்ம வந்து எண்ட் ஆஃப் the வீடியோக்கு வந்துட்டோம். ஆஸ் யூஸ்வல் நம்ம கம்பெனியினுடைய அட்வர்டைஸ்மெண்ட், நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க, அப்ளிகேஷன் டேட் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ இருந்து நீங்கள் காலேஜில் ஜாயின் பண்ணுற டே 1 வரைக்குமான நம்ம வந்து கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸ் என்ன, ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்ன, இதில் என்னென்ன சர்வீசஸ் கவர் ஆகுது அப்படிங்கிறத கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இல்லை சார், எனக்கு 1 ஆர் 2 டவுட்ஸ் மட்டும் இருக்குது, அதை மட்டும் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் நம்ம அதுக்கும் சர்வீஸ் கொடுத்துட்ருக்குறோம். NEET 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு study materials and question papers கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க அந்த டீட்டெயில்ஸையும் எனக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். Thanks for வாட்சிங். Bye, see you, have nice day.